அதான் இவ்வளோ கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வெள்ளித்தேர் செஞ்சாச்சு, ஒரு கயிறு வாங்க முடியாம தான் ரெண்டு தடவை இது பண்ணி எப்படி, என்ன சார் இது அர்த்தம்?
கயிறுலாம் வாங்கி எல்லாம் ரெடியாக இருக்குது.
ரெண்டு தடவை நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணி டேட் இதாக இருக்கு, என்ன காரணம்?
டேட் ஃபிக்ஸ் பண்ண அப்போ அறங்காவலர் குழு வந்துடும், ஆர்டர் ஆயிரும் நினைக்கிறேன். லேட் ஆகிட்டு அதனால தான். இது கோயில் உடனே.
அறங்காவலர் குழு வந்தால் தான் வெள்ளித்தேர் வருமா?
அப்படி இல்லை, வெள்ளித்தேர் ரெடி ஆயிட்டு.
பிறகு?
அவங்க வந்துட்டாங்க இல்லையா?
சரி, அறங்காவலர் குழு ஏற்கனவே இருக்கும்போதே முதல் தேதி குறிச்சீங்கல்ல?
இல்லை, அறங்காவலர் குழு டேட் குறிக்கல.
முதல் தேதி குறிக்கும்போது அறங்காவலர் குழு முதல் தேதி குறிச்சதே அறங்காவலர் குழு தான் சார்.
முதல் தேதியெல்லாம் குறிக்கல. இப்பதான். இல்லை, ரெண்டாவது தேதி தான்.
அறங்காவலர் குழுக்காக தான் நீங்கள் வெள்ளித்தேர் வச்சிருக்கீங்க.
இல்ல,
உள்ள ரூபாயா இல்லை பக்தர்கள் கொடுத்த ரூபாயா?
அறங்காவலர் சொல்லலை, தீர்மானம்லாம் போட வேண்டியிருக்குல்ல, போட்டு ஆமா, பக்தர்கள் வேலை நடந்தது சார், வேலை நடந்தது.
பக்தர்கள் தான் இவ்வளவு செலவு பண்ணி கொடுத்துருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி கொடுத்துருக்காங்க. வேலை முடிஞ்சு 2 மாசம் ஆச்சு சார்.
இல்லை, போன இது ஒரு கொஞ்சம் சின்ன வேலை, இப்போ எக்ஸ்ட்ரா வேலை வெள்ளி வந்தது, அதெல்லாம் வேலை நடந்துட்டு தான் இருந்தது.
அப்போ எதுக்கு டேட்டு குறிச்சீங்க முதல்ல?
சார்?
அப்போ எதுக்கு முதல்ல தேதி குறிச்சீங்க?
முதல் டேட் குறிக்கல, ரெண்டாவது.
சார், ரெண்டு தேதி குறித்து கேன்சல் பண்ணியிருக்கீங்க.
ரெண்டு தேதியில சார், ஒரு தேதி தான்.
பொய் சொல்லாதீங்க சார்.
பொய் சொல்லல.
நீங்கள் வந்து அதுக்கு பத்திரிக்கையே அடிச்சிருக்கீங்க.
பத்திரிக்கை அடிச்சது தான் சார்.
பத்திரிக்கை நீங்க எல்லாமே இது பண்ணீங்க.
அது நீங்க எல்லாத்தையும் கொடுத்தோமே.
யாருக்கு அப்போ அமைச்சருக்காக நீங்கள் அப்போ எதுக்காக நீங்கள் இவ்வளோ
அமைச்சருக்கெல்லாம் பண்ணவே இல்லை. இப்போ ஒரு டேட் வச்சு இழுத்துருவோம், இழுக்க போகிறோம் சார்.
இவ்வளோ இது பண்ணி அதுக்காக தான் நாங்கள் கயிறு ஒருவேளை கயிறு வாங்கிருக்கு நெல்லையப்பர் கோயிலுக்கு
கொடுத்துருக்கீங்களா? நான் பார்த்துக்கணும். கயிறுலாம் வாங்கி எல்லாம் ரெடியாக தான் இருக்கு, தேர்
அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இல்லை இல்லை வேற எதுவும் வேணாலும் நாங்கள் இந்த பக்தர்கிட்ட தர்மம் எடுத்து வாசல்ல தர்மம்
தர்மமே தேவையில்லை சார், எல்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாம் நிறைவா கொடுத்துட்டாங்க.
என்ன சார் இவ்வளோ பெரிய தேரை செஞ்சாச்சு, நீ இழுக்கிறதுல ஏன் சார் இவ்வளோ இருக்கும்? உங்க இதுல இருந்தா உங்களுக்கும் பெருமை தானே?
இல்லை, இழுத்துருவோம் சார். கண்டிப்பா இழுத்துருவோம் சார்.
அப்புறம் அறங்காவலர் குழு வரணும்.
இல்ல, அறங்காவலர் குழு இல்லை, ஆர்டர் வந்துட்டு இல்லையா?
அறங்காவலர் குழு நீங்க தான் சொன்னீங்க அறங்காவலர் குழு வந்தா தான் இழுப்போம்
அறங்காவலர் குழுக்காண்டி இல்லை. இல்ல, அரங்க வந்தாதான் இழுப்போம் இல்ல.
அதுக்காக தான் தேதி மாத்தணும் நீங்க.
அறங்காவலர் குழு வர்ற மாதிரி இருந்ததுனால ஆர்டர் பண்ணிட்டோம்.
யார் நன்கொடை கொடுத்துருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு இழுக்க சொல்லுங்க.
இழுத்து எல்லாருமே இழுத்துருவோம் சார். எல்லாம் நீங்க உங்களுடைய ஒத்துழைப்பு இழுத்துருவோம், எல்லாருடைய ஒத்துழைப்பு இழுத்துருவோம்.
சீக்கிரம் இழுங்க.
இழுத்துருவோம் சார்.
நாள் போய்கிட்டே இருக்குது.
இழுத்துருவோம்.
நீங்க அடுத்து மார்கழி மாசம் வந்தா மார்கழி மாசம் இது பண்ண மாட்டேங்கிறீங்க.
இழுத்துருவோம். அது
அடுத்து தை மாசம் போயிடும், அடுத்த வருஷத்துக்கு போயிடும்.
அப்படிலாம் போகாது சார், இழுத்துருவோம். ஆமா.
அப்புறம் அந்த தேரே ஒம்பா போயிரும் போயிடும்.
இல்லை, அந்த மாதிரி இருக்காது. நல்லா இழுத்துருவோம் எல்லாரும்.
கொஞ்சம் உடனடியாக பண்ணுங்க.
கண்டிப்பா.
இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்டமாக போராட்டத்துக்கு தான் போகணும்.
சரி.
அந்த அளவுக்கு எங்களை விட்டுறாங்க.
கண்டிப்பா.